உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் பண்ணால் இந்த கிடையாது, நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லி வத்தல் அல்லது நெல்லி முள்ளுன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு 25 பீஸ் எடுத்துக்கலாங்க. இதை வந்து கொஞ்சம் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் இதையும் போட்டு ஒரு ஸ்பூன் டீ பவுடர் போட்டு நல்லா வறுத்துட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளர் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போது கரிசலாங்கண்ணி பவுட்ரு ஒரு ஸ்பூனும் அதே சமயத்தில் வந்து மருதாணி பவுட்ரு ஒரு ஸ்பூனும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு நல்லா ஒரு கவரேஜ் பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு மூடி போட்டு நல்லா வச்சுருங்க. அதை வந்து வெயிட் பண்ணட்டும். எவ்வளோ நேரம் அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். ஹேரை க்ளீனாக வச்சுட்டு இந்த ஹேரை முழுசுமே வந்து ஃபுல்லாக கவரேஜ் பண்ணிடுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா ஹேர் முழுசுமே வந்து நல்லா கிரே ஹேர் எல்லாமே கருப்பாக மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் நீங்கள் தாராளமாக 2 வாட்டி போடுங்க. இது போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு மாத கணக்கில் அப்படியே வந்து ஹேர் முழுசும் பிளாக்காகவே இருக்கும். கிரே ஹேருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.